அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை செஞ்சியில் வைத்து கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு போராட்டம் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சிங்கிறது நடந்துருந்துச்சு, நடத்தியிருந்தாங்க. அதில் என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசி கொண்டிருக்கும் பொழுதே கீழே இறங்கி சென்று ஒருவரை அடிக்க சென்றார். ஏன் அடிக்க சென்றார், என் உண்மையாகவே அங்கே என்னதான் நடந்தது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த முழு காணொலியிலையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம கோனே கோனேரிக்கோன் கோட்டை இருக்குல்ல, அதை வந்து யுனெஸ்கோ அப்படிங்கிற அமைப்பு வந்து மராட்டியர்கள் கோட்டை அப்படிங்கிறத வந்து அது வந்து அறிவிச்சிருந்துச்சு. அதை எதிர்த்து தான் நாம் தமிழர் கட்சிங்கிறது கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு போராட்டம் அப்படிங்கிறத நடத்துகிறதா முடிவு செஞ்சுருந்தாங்க. அதன்படி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினேழாம் தேதி மாலை அப்படிங்கிறது அந்த போராட்டம் அப்படிங்கிறது நடைபெற்று இருந்துச்சு. இதில் என்ன சர்ச்சையாச்சு அப்படின்னு சொன்னோம்னா, கீழே இறங்கி அடிக்க வந்தாருன்னு சொன்னாங்க. உண்மையாகவே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு முன் அதாவது அவர் வந்து கடைசியாக கொடுத்த ப்ரெஸ் மீட் எப்போம்னா பதினாறாம் தேதி ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காரு. அதாவது சனிக்கிழமை காலையில் ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறத தந்திருந்தார். அதுக்கு அடுத்து ப்ரெஸ் மீட் எந்த ப்ரெஸ் மீட்டும் கொடுக்கல. ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அந்த கோனேரிக்கோன் கோட்டையை வந்து பார் பார்வையிட்டு அதுக்கப்புறம் நேரடியாக பொதுக்கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டிருக்காரு. இடையில வந்து எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்கல கொடுக்கல ஏன்னா இடையில எந்த நேரமும் கிடையாது. நேராக பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய சீமான் அந்த இடத்துல வந்து பிரஸ் மீட் எதுவும் கொடுக்கல. அதுக்கடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசுவதற்கான அழைப்புங்கிறது வருது. அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் ஏறி பேச ஆரம்பிக்காரு. பேச ஆரம்பித்த ஒரு ஒரு நிமிடங்கள் ஒன்றரை நிமிடங்கள்லேயே வந்து ஒரு கூட்டத்தில் வந்து சலசலப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. என்ன சலசலப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு செய்தியாளர் அவர் என்ன பண்றாரு, கீழே இருந்துக்கிட்டு நாங்கள் நான் வந்து உங்களை பேட்டி எடுக்கணும், பேட்டி கொடுத்துட்டு நீங்கள் வந்து பேசுங்க, கீழே வாங்க அப்படின்ட்டு கூச்சலிட்டதாக சொல்லப்படுது. அவர் அதோட மட்டும் நிறுத்தி விடலை. அவர் என்னன்னா ஒரு சில அவதூறு வார்த்தைகளையும் பேசியிருக்காரு. அதன்படி தான், ஏன்னா ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர் வந்து தொடர்ந்து அவருக்கும் அதாவது அவர் வந்து பேசிட்டு இருக்காரு, மேடையில இருந்து பேசிட்டு இருக்காரு. ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேசி கொண்டு இருக்கும்போது தொடர்ந்து கூச்சலிட்டே இருக்கும்போது கொஞ்சம் சமாளிக்கலாம். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே சமாளிக்க முடியாதுல்ல. அந்த மாதிரியான ஒன்று ரெண்டு வார்த்தைகளை வந்து அவர் வந்து அவதூறுகளாக பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த செய்தியாளர். அந்த நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் உடனே கீழே இறங்கி வந்துட்டாங்க. கீ ஏன் அவர் கீழே இறங்கி வரணும், பாதுகாப்பு படை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்படலாம். பாதுகாப்பு படையும் அதை வந்து அந்த கூட்டத்தில் வந்து சத்தம் போட்டு செய்தியாளரை வந்து அவங்க கூட வாக்குவாதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவரை வந்து தடுக்க முறை அவர் என்னன்னா அந்த செய்தியாளர் அந்த என்னை வந்து எனக்கு வந்து அனுமதி கொடுங்க, என்னை கூட்டத்துக்குள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தார். அவர் என்னன்னா அந்த ஐடி கார்டையும் அவர் வந்து காமிக்கலை, வேற எதுவுமே காமிக்கல. ஆனால் அவர் ப்ரெஸ் தான், ஐடி கார்டு எதுவுமே அவர் காமிக்கலை. தொடர்ந்து சத்தம் போட்டுகிட்டே இருந்திருப்பார் போல இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப இதான உடனே ஒரு கூட்டத்திலேருந்து தனியாக, அதாவது ஒருத்தர் மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ கொஞ்சம் வம்பிழுக்கிற மாதிரி பேசுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பாருன்னு நினைக்கிறேன். உடனே அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலேருந்து கீழே இறங்கி வந்துட்டார். கீழே இறங்கி வந்த உடனே அந்த இடத்துல என்னாச்சுன்னா, கட்சியின் ஒரு கட்சி நபர், அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் அண்ணன் சீமான் அவர்களை தடுக்க முற்பட்டிருக்காரு. அவர் கோபத்தில் சென்றதுனால ஓங்கி அவரை தள்ளிவிட்டு, அந்த காட்சியில் பதிவிட்டது என்னன்னா ஓங்கி தள்ளிவிட்டது போல இருக்கு. இன்னொன்று அவர் அரைஞ்சது மாலையும் இருக்கு. அவர் அரைஞ்சிருந்தாலும் அவருடைய கட்சிக்காரர் தான் அவர் இது பண்ணியிருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் தள்ளிவிட்டு போயிருக்காரு. அந்த இடத்துல கொஞ்சம் சலசலப்பாயிருந்துச்சு. உடனே இது மீடியாக்களில் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. என்னது, ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து இப்படி நடந்துக்கிடலாமா, ஒரு நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிடலாமா, ஒரு கருத்தியலை கருத்தியலோட எடுத்துக்கலாமா? நேற்று கூட ஒரு தவெக கட்சியை ஆதரிக்க ஒரு கூட பதிவுங்கிறது ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது ஒரு கருத்திய கருத்தியலை கருத்தியலை எதிர்கொள்ளுங்க, எதுக்கு நீங்கள் வந்து மேடை அநாகரிகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி தகவல் இது போட்டிருந்தாரு. கருத்தியலாக பேசுனா கருத்தியலாக இது பண்ணலாம். இது இன்னொன்று, இது வழக்கமாக நடக்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஓ இது வந்து இப்போதான் முதல் தடவை நடக்கும், ரெண்டாவது நடக்கும் அப்படிலாம் கிடையாது, வழக்கமாக நடக்குது. ஆனால் இடும்பாவனம் கார்த்திகா அவர்கள் பேசும்போது கூட இந்த மாதிரி நடந்திருக்கு. நிறைய பேர் நடக்க பேசும்போது இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டத்தில் அனைத்து பேச்சாளர்கள் பேசும்போதும் நிறைய இடத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்குது. பேசிட்டு இருக்கும்போதே மேலே ஏறி மைக்கை இது பண்றது, அந்த மாதிரி இன்னொன்று கீழே அவதூறுகளை இது பண்றது, இது போன்ற செயல்கள்லாம் நிறைய இடத்துல நடந்திருக்கு. இது ஒன்றும் புதுசு இல்லை. இது கொஞ்சம் வந்து அதிக அளவில் இதானதுனால இஷ்யூ ஆனதுனால இது என்னன்னா அந்த செய்தியாளர் திட்டமிட்டு இது பண்ணியிருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. இந்த கூட்டத்தை அந்த செய்தியாளர் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பே அந்த பாதுகாப்பு படையினருக்கு தகவலுங்கிறது கிடைச்சிருக்கு. என்னன்னா அந்த கூட்டத்தை வந்து அவர் வந்து சீர்குலைக்க வந்து ஒன்று ரெண்டு பேர் வந்து முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் முன்கூட்டியே கிடைச்சிருக்கு. அதே போன்று அந்த செய்தியாளர் வந்திருக்கா. இன்னொன்று செய்தியாளர் ஒரு தனி ஒரு நபராக வர முடியாது இல்லையா, அதனால ஒரு அவர் கூடயே ஒரு இரண்டு மூன்று நபர்களும் சேர்ந்து வந்ததாக சொல்லப்படுது. என்னன்னா அண்ணன் சீமான் அவர்கள் முன்னாடி தான் பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. பதினாறாம் தேதி காலையில சனிக்கிழமை தான் பிரஸ் மீட் அப்படிங்கிறது தந்திருக்காரு. அந்த அவர் வந்து அந்த பிரஸ் மீட்ல கூட, கடைசி பிரஸ் மீட்ல கூட வேற ஏதாவது வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படிங்கிறத பிரஸ்ட்டை கேட்டப்ப, எப் இப்பன்னு இல்லை, எப்போதுமே பிரஸ் மீட் கொடுப்பாரு. எனக்கு தெரிந்த வரைக்குமே ஒரு நாளைக்கு அஞ்சு பிரஸ் மீட்டுங்கிறது கொடுத்துருக்காரு. பிரஸ் மீட்டை சந்திக்க, பிரஸ்ஸை சந்திக்க தயங்காத ஒரே ஒரு கட்சி தலைவர், ஒரு ஒரு மிக ஆளுமையான ஒரு கட்சி தலைவர் இருக்காருன்னா, ஒரு கட்சி ஒருங்கிணைப்பாளர் இருக்காருன்னா அது அண்ணன் சீமான். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். அவர் வந்து பிரஸ்ஸை கண்டு தயங்கி போக மாட்டார். வேற எதனா கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்பாரு. ஒரு அப்படி ஒரு சிறந்த ஒரு ஒருங்கிணைப்பாளர். அப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏன் வந்து அந்த இடத்துல ப்ரெஸ் கொடுக்காம போனார்னா நேரம் இல்லை, நேரம் இல்லாதனால இது போயிட்டாரு. இன்னொன்று, அவங்க ப்ரெஸ் அவங்க வந்து கேள்வி கேட்கணும்னா அவங்க காத்திருந்து கேள்வி கேட்கலாமே. அப்போ வந்து இதுல இருந்து என்ன தெளிவுபடுதுன்னா, திட்டமிட்டு அதில் வந்து அந்த கூட்டத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட்டதாகத்தான் அதில் வந்து தகவலுங்கிறது கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான். ஏன்னா அவர் வந்து தாராளமாக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பார் எப்போதுமே. அந்த கட்சியில் அந்த கட்சியில் உள்ளவரை வந்து ஒருத்தரை வந்து தாக்கிட்டாரு அண்ணன் சீமான் அவர்கள். அவர் கோபத்தில் போறாருங்க. ஏங்க அவர் வந்து அவர் தடுத்ததும் தப்பு இல்லை, இவர் அடித்தது வந்து கோபத்தில் அடிச்சார். அவர் இது அண்ணன் அப்படிங்கிறது தான் அவர் எடுத்துப்பாரே தவிர அவர் தப்பெல்லாம் ஒன்று எடுத்துக்க மாட்டார். இன்னொன்று என்னன்னா, அவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் போகும்போது அந்த அடிச்சாருன்னு சொல்லப்படுதுல, இப்போ ஏதோ ஒரு ஒரு குடும்பத்துக்கும் எதிர் வீட்டு குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன். அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், இந்த ஒரு வீட்டுக்காரன் இன்னொரு எதிர் எதிர் வீட்டுக்காரனை அடிக்க போறான்னா அந்த வீட்டுக்காரனே வந்து அவன் தடுக்க வரும்போது அவனையே தள்ளி விட்டோ, இல்லை கூட பிறந்த அண்ணன் தம்பி யாரோ வந்தாவோ அவனை தள்ளி விட்டோ, இல்லை அவனை அடிக்க விட்டோ, அவனை அடிச்சிட்டோ தான் அவங்களுக்கு யதார்த்தமாக கோபத்துலங்கிறது செல்வோம். அதுதான் அங்கே நடந்திருக்கு. உடனே மீடியாக்கள்லாம் இதாகி ப்ரெஸ் ஆகி தம்ப்நெயில்லாம் அப்படி வச்சு இப்படி வச்சு, நான் இப்போ வச்சேன் பார்த்தீங்களா தம்ப்நெயில், நான் இப்போ வச்ச தம்ப்நெயில் என்னன்னா கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்னு தெளிவுபடுத்துறதுக்காக அந்த தம்ப்நெயிலுங்கிறத வச்சேன். அந்த அப்படி சொல்லப்படுதுல. இப்போ வந்து இப்போ என்ன என்னாச்சு, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கட்சியினோட ஒருங்கிணைப்பாளர் மேடையிலேருந்து இறங்கி கீழே இறங்கி அடிக்க சென்றிருக்காரு அப்படின்ட்டு பெரிய பெரிய இதெல்லாம் அப்படியே பெரிய லெவலில் ஒரு சர்ச்சை மாதிரியோ ஒரு ஊடகத்தின் ஒரு அப்படியே பேச்சு இதாகணும் அப்படின்னு சொல் சொல்றதுக்காக வந்து திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டதோ அப்படிங்கிறது பெரிய அளவில் சந்தேகத்தை ஏற்படுத்துது. இன்னொன்று, அந்த செய்தியாளர்களுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய செய்தி ஊடகங்கள் ஏதோ அவரை இயக்குதோ அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியின் பார்வையில் சந்தேகிக்கப்படுது. என்னன்னா, அவர் அதுக்கு அடுத்தும் கூட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காருங்க. அவர் பேசிய ஒன்றெண்டு நிமிடங்களே சலசலப்பு ஏற்படுத்துது. அதை முடிந்த பிறகும் கூட மேலே ஏறி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரங்கிறது அவர் வந்து பேசியிருக்காரு அந்த இடத்துல. என்னன்னா, அவர் வந்து அந்த கோனேரி வீர நம்மளுடைய பாட்டனார் கோனேரி கோன் ஆட்சி செய்த அந்த இடத்தை, அந்த கெட்டிய அந்த கோட்டையை எப்படி நீங்க வந்து மராட்டியர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான், அதைத்தான் அவர் வந்து போராடுறார். அதுக்காக தான் அவர் போராடுறார். இன்னொன்று, அந்த வரலாற்று வந்து வரலாற்று ஆய்வுகளோட வரலாற்று தரவுகளோட எல்லாத்தையுமே எடுத்து ஒரு இருபது நிமிட காணொலியாகவே அங்கே வந்து ஒளிபரப்பப்பட்டது. மக்கள் எல்லாமே பார்த்தார்கள். ஏங்க, அவருக்கும் குடும்பம் இருக்கு, அவருக்கும் குழந்தைகள் அப்படின்னு இருக்காங்க, எல்லாமே அவருக்கும் சொந்த பந்தம் இருக்கு, அவருக்கும் நல்லது கெட்டது இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி வந்து அவருக்கும் உடல்நல குறைவு ஏற்படலாம், அவருக்கும் உடல்நலம் பார்த்துக்கிடணும். இப்படி அனைத்து விஷயங்களையும் தாண்டி தாண்டி தான் வந்து அவர் வந்து தொடர்ந்து களத்திலே இருந்திருக்காரு. இவ்வளத்தையும் பேசிட்டு இருக்க மனுஷனை அந்த நேரத்துல ஒரு தலைவர் பே ஒரு கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க குறுக்க வந்து எதனா ஒரு கூட்டத்தை கலைக்கிற மாதிரியான ஒரு சலசலப்பை ஏற்படுத்த முயற்சித்தா யாருக்கு தான் கோபம் வராது? அவர் யதார்த்தமா பண்ணது அது வந்து மீடியாக்கள்ல பெரிய அளவுல செய்தியா மாறிட்டு.
இன்னொருத்தர் இந்த தவெக கட்சியினுடைய ஒரு தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருக்கிறவர் நினைக்கிறேன். அவர் என்ன போட்டிருக்காரு தெரியுமா? குடி, அதாவது குடிச்சிட்டு பேசியிருக்காரு, குடிச்சிட்டு தான் அவர் குடிச்சதுனால தான் அவர் கோவப்பட்டு போனாரு, குடி ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் பண்ணுது அப்படிங்கிறது எப்படியாப்பட்ட ஒரு அவதூறான பதிவுகள் தெரியுமா? இவ்வளவு தரவுகளோட பேசுறாரு. எப்படி, அதாவது ஒரு ஒரு இப்படி ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டை யார் மேலேயும் வைக்கக்கூடாது. ஒரு ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திச்சுட்டு இருக்காருங்க, தொடர்ந்து செய்தியாளர்களை செஞ்சுட்டு இருக்காரு, களத்தில் போறாரு, மக்களோட மக்களாக நின்று போராடுறாரு. அவரை வந்து இப்படி ஒரு இழிவான ஒரு பதிவுகளை போட்டு வந்து கிண்டல் செய்வது தான் வருத்தத்துக்குரியது. ஏன்னா ஒரு கட்சியினுடைய அவருக்கு தெரியும் அவருடைய களத்தில் எப்படி பயணிக்காரு, எவ்வளோ வருடங்கள் பயணிக்குது, எல்லாமே தெரியும். இருந்தும் அவருடைய கட்சி நிலவரம் என்னன்னு தெரியும், அந்த கட்சியினுடைய கொள்கை என்னன்னு தெரியும். இவை அனைத்தும் தெரிந்தும் இவ்வளவு அதுக்கப்புறம் கூட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு, குடிச்சிட்டு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அவதூறு பதிவு. இதெல்லாம் அப்படிலாம் யாரும் சொல்லக்கூடாது. இதுதான் இதுதான் அங்கே நடந்தது, அது வேற ஒன்றும் இல்லை. சி இப்போ பரபரப்பாக பேசப்படணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கூட்டத்தை கலக்கிறதுக்காக அந்த இடத்துல சலசலப்பு ஏற்படுது தவிர வேற அங்கே ஒன்றுமே நடக்கலை. இதுக்கப்புறமும் கூட இப்போ நான் இப்போ இந்த காணொலி கேட்குறீங்களா, இதுக்கப்புறமும் கூட அந்த ப்ரெஸ் மீட்டுங்கிறத அண்ணன் கொடுப்பார். அதுலேயே நிறைய விளக்கம் கொடுப்பார். அவர் ப்ரெஸ் மீட்டை த சந்திக்க தயங்காத ஒரு கட்சி ஒருங்கிணைப்பாளர், ஒரு சிறந்த ஆளுமை கொண்டவர் அண்ணன் சீமான். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால் முடிந்த அளவுக்கு அவதூறுகளை யாரும் பரப்ப வேண்டாம். நிறைய நல்ல செய்திகளை வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் வந்து அவர்கள் அறிவிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எந்த கட்சியுமே அறிவிக்கலை. எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் கிட்ட இருந்தாலும், தேர்தலுக்கு ஆறு மாதங்கள் கால காலகட்டங்கள் இருந்தாலும் கூட அவர்கள் வந்து வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு செய்தி இது பண்ணல. எதனா ஒரு நெகட்டிவ் இஷ்யூ மாதிரி எதனா ஒன்று நடந்துச்சுன்னா அது வந்து பெரிய அளவில் இதாகுது. மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுதான் அங்கே நடந்தது.